Come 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 come. இருக்க? ஆ பிரசாத், ஆஜா ஆஜா. யா அல்லாஹ், பிஸ்மில்லா. ம் அப்படியே எல்லாத்தையும் ஏர்போர்ட்டில் இறக்கி விட்டு அப்படியே போகிற வழி சூப்பர் மார்க்கெட்டில் போயிட்டு நமக்கு தேவையான சிக்கன் லிவர் அதை அப்படியே எடுத்துகிட்டு போயிடும்னு சொல்லிட்டு நம்ம சூப்பர் மார்க்கெட்டில் வந்தாக்கா நம்ம தேடின சிக்கன் காணும். ஐயோ, இப்போ நம்ம மற்ற இதுக்கு போகணுமே. நல்லா தேடி பார்த்தேன், விலைக்கு மூலையில் இருந்துச்சுப்பா. தூக்குடா அந்த தங்கத்தை அப்படின்னு தூக்கிட்டேன். கொஞ்சம் லோ ப்ரைஸ் தான், பரவாயில்ல, அட்ஜஸ்ட் பண்ணிக்கிடுவோம்.
எடுத்தாச்சு.
இன்றைக்கி இதை வாங்கிடுவோம். ஏன்னாக்கா இங்கே இல்லைனாக்கா அடுத்து பெரிய ஜெமியா அங்கிட்டு போகணும். அது சரியான டிராஃபிக், அது சரி வராது. வீட்டுக்கு போவோம்.
ஹாய், அடித்து பிச்சுக்கிட்டு வந்த ஜெமியாலேருந்து ஜாமானை வாங்கிட்டு வீட்டில் அந்த இன்னைக்கு சாயந்தரத்துக்கு பார்ட்டிக்குள்ளே ஜாமானை வாங்கிட்டு வந்து கை காலை கழுவிட்டு ஒரு கப்பு தயிர், ஊறுகாய், அதாவது வந்து என்ன ஊறுகாண்டாக்கா பூண்டு ஊறுகாய், பூண்டு வெந்தயமும் நடராஜ அண்ணன் கொடுத்தாரு. அது வெள்ளை சோறு, அடுத்து வந்து பரங்கிக்காய் கூட்டு, நம்ம காக்கா செஞ்சது பரங்கிக்காய் கூட்டு, தயிர், ஊறுகாய், சூப்பர் காம்பினேஷன். அடிச்சிடுவோம் இன்னைக்கு. பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம். பசிக்குது நண்பா, முரட்டு பசியாக இருக்குது. பிஸ்மில்லா. ம் கருவேப்பிலை போட்டு மணமாக இருக்குது நல்லா. தயிரை போட்டுக்கிடுவோம். தயிர். ஓகே நண்பா, வாங்க சாப்பிடுவாங்க. லஞ்சு எத்தனை மணி? மூன்றரை மணி. ஓகே நண்பா, see you evening உங்களை மீட் பண்ணுறேன். Good afternoon.
Hi நண்பா, குட் ஈவினிங். சாப்பிட்டோம். சாப்பிட்டு கொஞ்சம் நேரம் படுத்து ரெஸ்ட் எடுத்தோம். சாரி, ரெஸ்ட் எடுத்துட்டு மேடம் சொன்னாங்க தொழுதுட்டு எங்கேயோ ஹாஸ்பிட்டல் போகணும். நம்ம போனோமே அந்த ஜப்ரியாவில் உள்ள மகப்பேறு ஹாஸ்பிட்டல், அங்கே இந்த மகப்பேறு ஹாஸ்பிட்டலுக்கு நம்ம இப்போ நம்ம போகிறோம். தொழுதுட்டு நான் சீக்கிரம் வந்துடுவேன், நீ ரெடி ஆயிரு அப்படின்னாங்க. வண்டியில் ஸ்டார்ட் பண்ணி உட்காந்துருக்கேன். ஹாஸ்பிட்டலாக அந்த ஹாஸ்பிட்டலா இல்லை மகப்பேறு ஹாஸ்பிட்டல் மினி மீ மினிமம் அங்கே தான் போவாங்க. இல்லை வேறு எந்த ஹாஸ்பிட்டல் ப்ரைவேட், வேறு எதுவும் ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்களா என்னென்னு தெரியலை. நான் எந்த ஹாஸ்பிட்டல் போகிறான்னு சொல்லிட்டு அந்த இடத்துல போய்ட்டு நான் Video போடுறேன். நம்ம கூட அப்படியே சேர்ந்துறீங்க, அப்படியே நம்ம வீடியோவில் காட்டுறேன் எந்த ஹாஸ்பிட்டல்னு. Thank you நண்பா, see you.
அதே ராயல் ஹயாத் ஹாஸ்பிட்டல் தான் ஜப்ரியாவில் உள்ள, பாருங்கள் பிரம்மாண்டமான ஹாஸ்பிட்டலு. அங்கே தான் வந்திருக்கோம். மேடம் அவங்களோட சிஸ்டர் எல்லாம் வந்திருக்கிறாங்க. நம்ம வண்டியில் தான் வந்தாங்க. டெலிஃபோனை வேறு போட்டு போயிட்டாங்க, வண்டியில் கிடக்குது, மறந்துட்டு போயிட்டாங்களா என்னன்னு தெரியல. ஓகே, இப்போ நம்ம வந்து அவங்க சொன்னாங்க இந்த இந்த வாசலில் நிற்க வேணாம், மற்ற வாசலில் நில்லு அப்படின்ட்டாங்க. இப்போ நம்ம மற்ற வாசலுக்கு போவோம். அது எங்கே இருக்குன்னு சொன்னாக்க அடுத்த சைடு இருக்குது, அதாவது ஃபோர்த் ரிங் ரோட்டோட இருக்குது. அது காட்டுறேன் பாருங்க. இதுதான் நண்பா அந்த ராயல் ஹயாத் ஹாஸ்பிட்டலு. அது எங்கே இருக்குண்டாக்கா ஜப்ரியால. இது வந்து முன்பகுதி, முன் தோட்டம். இது வந்து பின்னால். பின்னால்னு சொன்னாக்கா இந்த பாருங்க, இப்படியே எங்கிட்ட எடுத்தோம்னாக்கா இது வந்து ஃபோர்த் ரிங். பஸ் எல்லாம் போகுது பார்த்தீங்களா, ஃபோர்த் ரிங் ரோடு. ஹவாலி, ஹவாலி தான் அந்த சைடு. அந்த சைடு இந்த பச்சை புல்லுக்கு அங்கிட்டு fourth ring road, fourth ring ரோட்டுக்கு அங்கிட்டு தான் ஹவாலி, ஹவாலிங்கிற ஏரியா. நான் காலையில் பிள்ளைய ஸ்கூலுக்கு இந்த ரோட்டில் தான் கொண்டு போவேன். அதுக்கு எய்த்தாப்புல தான் இருக்குது இந்த ராயல் ஹயாத் ஹாஸ்பிட்டல். மிக பிரமாண்டமான மகப்பேறு ஹாஸ்பிட்டல். இங்கே தான் நம்ம மேடம் மேடத்தை சிஸ்டர்லாம் வந்திருக்காங்க. யாரோ அவங்க ரிலேட்டிவ் வந்து இங்கே வந்து ஏதோ பபா கிடைக்கிது போல இருக்குது, கிடச்சிருக்குது போல இருக்குது, அதான் பார்க்க வந்திருக்காங்க. ஓகே நண்பா, இவங்களை பிக்கப் பண்ணிட்டு நம்ம அடுத்து நம்ம வீட்டுக்கு போவோம். அடுத்து என்ன வேலை இருக்குன்னு தெரியல, சும்மா கேட்டு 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 நம்ம முடிச்சிருவோம். நண்பா, நம்ம இங்கே ஜப்ரியான் ஹாஸ்பிட்டல் டியூட்டி முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்தோம். இன்றைக்கி பார்ட்டி இருக்கிறதுனால இங்கே வந்து பீஸா ஹாட் டாக், அதாவது இந்த மத்தாம் கைசான்னு சொல்லிட்டு மாலில் இருக்குது, மிஷிரப் மாலில் இருக்குது. பீஸா அந்த ஹாட் டாக்னு சொல்லிட்டு அந்த ரோல்ஸு. ஆமாம், நக்கா நக் நக்கா நக்கா இல்லை, பீஸா ஹாட் டாக் தான். வாங்க இன்ஷா அல்லாஹ். இப்போ நம்ம பீஸா கைசருக்கு வந்திருக்கிறோம். எப்போதும் வாரம் வாரம் வர்றது தான் டே ஆஃப் இப்போ போகிறது. இன்ஷா அல்லாஹ் இங்கே வந்திருக்கிறதுனால இப்போ பீஸா கைசருக்கு வந்து எப்போதும் வீக்கெண்டில் வந்து நம்ம ஆர்டர் பண்ணுறது தான். இப்போ இதுதான் பீஸா கைசர். வாங்க பார்ப்போம். சாண்ட்விச் கேக்கு
ஆர்டர் பண்ணி பணத்தை பத்து தான் காசு கொடுத்தேன். பாக்கி அஞ்சு எழுநூறு எடுத்துக்கிட்டு பாக்கி காசை கொடுத்தாப்புல.
ஓகே, thank you. மில்கியா
அப்படியே நம்ம ஆர்டர் பண்ண பேக்கையும் பீஸாவையும் ஆர்டர் பண்ணி பேக் பண்ணி கொடுத்துட்டாப்புல. அதையும் தூக்கிட்டு அப்படியே நடந்தேன். பார்த்தாக்க நாசர் ஸ்போர்ட்ஸு எதாவது பார்த்தா இப்போ அப்பப்போ வாங்குறது. கையில் கொஞ்சம் காசு இல்லை. சரி ஓகே, மாதம் சம்பளம் வந்ததுக்கப்புறம் தான் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே நேராக நம்ம ஃபார்மசி எல்லாத்தையும் கடந்து போயிட்டேன். கடந்து போனால் நம்ம மணிமேகலைக்கு காசு அனுப்பணும், தெரியும் தானே? ஒரு நினச்ச நேரம் அனுப்புவாளுங்க. திடீர்னு கோயா ப்ளீஸ் கோ குயிக்கிலி அப்படின்றாளுங்க. தொலைஞ்சு போ அப்படின்னு சொல்லிட்டு வேலையோட வேலையாக அவளுக்கு அனுப்பிட்டு வந்துட்டேன்.
அடிச்சாச்சு. இதான் ஆ உண்டா ஜி கேஷு ஜி கேஷ்னு அனுப்பிடுவாளுங்க.
என்னமோலாம் பேர் போட்டிருக்கு.
இங்கே ஜி கேஷு ஜேனி டில் புர்கா புர்கா கர்கான்னு என்னமோ எழுதியிருக்காளுங்க. ஏதோ ஒன்று அர்ஜென்ட்டுங்கிறாளுங்க. என்ன அர்ஜென்ட்டோ அப்பா. அனுப்பியாச்சு, டக்குனு கொண்டு கொடுப்போம்.
இப்போ நம்ம பீஸாலாம் வாங்கியாச்சு, மணிமேகலைக்கு காசு அனுப்பியாச்சு. ஆமாம், இப்போ மாதம் சம்பளம் போடுற டேட்டும் இல்லை. அந்த மெடல் இந்த மெடல் இந்த மந்த், அதாவது மாதம் சென்டரில் இருக்கிற நம்ம இப்போ காசு அனுப்புகிறாங்க. அதாவது நான் முன்னாடியே சொல்லி பழைய முன்னாடி உள்ள எபி எபிசோட்லாம் சொல்லியிருப்பேன், இந்த பத்து நேரம் அஞ்சு நேரம் அனுப்பி சும்மா காசை போட்டு வேஸ்ட் பண்ணுவாளுங்க. ஆமாம், அது என்ன வேஸ்ட் பண்ணுவாங்க, அனுப்புறது ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஒன்றே கால் நேரம் வேஸ்ட்டாக போகும். நமக்கு என்ன, அவங்க காசு அவங்க அனுப்புகிறாங்க, அதை பற்றி நமக்கு எந்த இதுவும் இல்லை. நமக்கு வேலை நேரத்தில் சீக்கிரம் ஓடுமாங்க, அதுதான் நமக்கு வந்து மண்டை சூடாகும். ஏன்னா நம்ம இந்த வேலை மேடத்துற வேலை பாசுற வேலை நம்ம பார்த்துக்கிட்டு இருப்போம், சீக்கிரம் ஓடு அப்படிமா, சீக்கிரம் எங்கே ஓடுறது? அதனால ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை நண்பா, அனுப்பியாச்சு. அடுத்து என்ன வேலைன்னு தெரியல, இதோட முடியுதா இல்லை அடுத்து சாப்பாடெல்லாம் சா சாப்பாடெல்லாம் வந்திருக்கு, எல்லா வீட்லேயும் வந்திருக்கு. இன்றைக்கி வந்து வீட்டில் பார்ட்டி வீக்கெண்டுனால. ஓகே நண்பா, see you. வீட்டில் போயிட்டு அடுத்து என்ன இருக்குன்னு அப்டேட் பண்ணுறேன். சும்மா கிரிட்டு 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 இன்னைக்குள்ள எபிசோட முடிச்சிருவோம். Thank you so much. என் கூட ட்ராவல் பண்ணுறதுக்கு, இந்த ட்ரா சேட்டை ட்ராவலரை நீங்கள் ஃபாலோ பண்ணுறதுக்கு ரொம்ப thanks. பாருங்கள், லைக் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே நண்பா, இப்போ நம்ம வீட்டுக்கு போவோம். வீட்டில் லைட்லாம் போட்டு ஜெகஜோதியாக இருக்குது. நம்ம வீட்டில் இன்றைக்கி வீக்கெண்ட் பார்ட்டிங்கிறதுனால எப்படி பாருங்கள், நம்ம ஊர் தென்னை மரம், இதுதான் குவைத்தோடைய தென்னை மரம். இப்படியே நம்ம கொல்லை பக்கத்தால் போவோம். மணிமேகலை எல்லாம் நிற்கிறாளுங்க, நம்ம வீட்டு மணிமேகலை. ம் for you, அது for you.
يلا يلا.
ஏலா ஏலா பிரசாத்.
பார்ட்டியெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் எங்களுக்கு அழைப்பு வந்துச்சு, வாங்க எல்லாம் சாப்பிட வாங்கன்னு. வந்த டிரைவரையும் நம்ம வீட்டில் உள்ள ராமு எல்லாம் முன்னால் போங்கப்பா, வந்தவங்கள ஃபஸ்ட்டு கவனிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் முன்னால் விட்டுட்டு நான் பின்னாலேயே ஃபாலோ பண்ணி போனாக்க சாப்பாடெல்லாம் பயங்கரமாக எல்லாமே இருந்துச்சு. பாருங்கள், சம்முன் ஐட்டம், சம்பூசா ஐட்டம், சோர்மா ஐட்டம், அந்த ஐட்டம் இந்த ஐட்டம் எல்லாமே இருந்துச்சு.
வாவ்,
எதுவுமே எனக்கு பிடிக்கல. இன்ஷா அல்லாஹ் ஏதாவது ஒன்று லைட்டாக போட்டுக்கணும்னு சொல்லிட்டு அப்புறமேட்டு தான் நம்ம மணி மேலே சொன்னா, கோயா இதை எடு, இது சூப்பராக இருக்குது அப்படின்னு.
شنو هذا؟ زعتر. Okay, thank you, bye bye.
நான் பார்த்தா உள்ளுக்குள்ளே ஷோர்மா சுற்றி இருந்துச்சு. வைடி இது ரெண்டு ரெண்டு பீஸுன்னு சொல்லிட்டு இந்த பத்தாயிரம், அதாவது இதில் ஒரு ரெண்டு பீஸ் எடுத்து வச்சுட்டு அடுத்து அந்த சைடு போனேன்.
اعطينا سلطة شوية.
மற்ற மற்ற சைடை பார்ப்பேன், சலாத்தா எடுக்கலான்னு. சலாத்தெல்லாம் எடுத்தாக்கா ம்ஹும், மக்குருனி இருக்குது, அடுத்து கிரில்ஸ் ஐட்டம்ஸ் இருக்குது. பைப்பா ரெண்டு பீஸ் அராய்ஸ்ன்னு சொல்லிட்டு நம்மளே எடுத்து போட்டுக்கிட்டோம். யாரும் வந்து அவங்க அவங்க தூர் வாரிக்கிட்டு இருந்தாங்க. நாம் நாம் தூர் வாருவோம், பச்சை மிளகா ஒன்று வைப்போம், கொஞ்சம் உரப்பாக சாப்பிட்லாம்ன்ட்டு.
Thank you,
அதுக்கப்புறம் எனக்கு இந்த அதுதான் பிடிக்கும், தோ தோமுன்னு சொல்லிட்டு அந்த வெண்ணெயில் அரைச்சிருப்பானுங்க.
thank you. وين عم وين هذا sir؟
அது இல்லை. கேட்டேன் அவள்கிட்ட, மணி மேல்கிட்ட, எங்கடின்ட்டு.
شلا إذا لما أبيض هذا توم.
அவளுக்கே புரியலை, யாரோ தூக்கிட்டாங்க போல இருக்குது. சரி ஓகே, இந்த அக்காட்ட கொஞ்சம் சொல்லிவிட்டு, அக்கா எனக்கு ஒரு ரெண்டு பீஸ் இந்த வடையை வைக்கா அப்படின்னு சொல்லி வடையை வச்சுச்சு. தூக்கிட்டு கிளம்பிட்டேன். கிளம்புனாக்கா அங்கே டேபிளை ஃபுல் பண்ணிடுவானே, இருக்கிறதே மூணு சேர் தான் இருக்குது. சீக்கிரம் ஓடிட்டேன்.
Come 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 come. <laughs> لا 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 ல ல ல ல. ஆ ஆ சொல்லு சொல்லு. வா வா, சாப்பாடு சாப்பாடு இருக்கு, வா வா, சாப்பாடு இருக்கு, வா வா, சாப்பாடு இருக்கு. எங்க இருக்க? ஆ பிரசாத், ஆஜா ஆஜா. யா அல்லாஹ், பிஸ்மில்லா. ம்
பிஸ்மில்லா. ஓகே நண்பா, சாப்பிட்டுட்டு உங்களுக்கு மீட் பண்ணுறேன். ம் ஹாய் நண்பா, இன்னைக்குள்ள ரொட்டீன் எல்லாம் முடிஞ்சிருச்சு. எல்லோரும் சாப்பிட்டு முடிச்சாச்சு. பார்த்துருப்பீங்க, பல இது பல மணி மேலே வந்திருந்தாங்க. இன்றைக்கி வியாழக்கிழமை சூப்பராக முடித்தோம் இன்றைக்கி. இன்ஷா அல்லா டுமாரோ see you. இன்ஷா அல்லா சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. ஓகே நண்பா, see you. சும்மா கிரிச்சு கிரிச்சுன்னு அடுத்த வாரம் முடிச்சிருவோம் அடுத்ததை. Thank you so much, good night. எல்லாம் see you, bye bye.